நாற்பத்தி நான்கு வயதில் விவகாரமான ஆட்டம் போட்டிருக்காங்க நடிகை கிரண் அவர்கள். எல்லை மீறி நடந்துட்டுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. வட மாநிலத்திலிருந்து தமிழ் சினிமாவில் அறிமுகமான நடிகை கிரண் ரத்தோர் தற்போது பட வாய்ப்பு இல்லாதனால வருமானத்திற்காக ஏடாகுடமான வேலைகளை பார்த்து வராங்கன்னு சொல்கிறாங்க. தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் கவர்ச்சி உடைகளில் உடல் பாகங்கள் அப்பட்டமாக தெரியும்படி ஆட்டம் போட்டு வராங்க. அந்த வகையில் தற்போது இவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ ட்ரெண்ட் ஆகி வருது. ஜெய்ப்பூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு பிறந்த நடிகை கிரண் மாடல் அழகியாக தனது பயணத்தை தொடங்கிய இவங்க இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இந்தி படம் ஒன்றில் அறிமுகமானாங்க. தொடர்ந்து நடிகர் விக்ரம் நடித்த ஜெமினி படத்தின் மூலமாக தமிழில் அறிமுகமானாங்க. சரண் இயக்கி ஜெமினி படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. படத்தின் வெற்றியை தொடர்ந்து சுந்தர்சி இயக்கிய அன்பே சிவம் படத்தில் கமலுக்கு ஜோடியாக நடித்தாங்க. தொடர்ந்து அஜித் இரட்டை வேடத்தில் நடித்த வில்லன் படத்திலும் அஜித்திற்கு ஜோடியாக நடித்தாங்க. பின் வின்னர் படத்தில் பிரசாந்துடன் ஜோடி போட்டு நடித்தாங்க. கிரண் நடித்த அனைத்து படங்களும் வெற்றி படமாக அமைஞ்சதுனால திடீரென ஃபீல்ட் அவுட் ஆயிட்டாங்க. தமிழில் படம் இல்லாததால் பாலிவுட் சென்ற கிரணுக்கு அங்கும் படங்கள் இல்லாதனால மீண்டும் ஹாலிவுட் வாய்ப்பு தேடினாங்க. அவருக்கு கதாநாயகி வாய்ப்பு கிடைக்கல. திருமண படத்தில் வாடியம்மா ஜக்கம்மா என்ற ஒரு பாடலுக்கு குத்தாட்டம் போட்டாங்க. அந்த பாடல் வெற்றி பெற்றதால் கவர்ச்சி நடிகையாக மாறிய கிரண் எஸ் ஜே சூர்யாவின் நியூ படத்தில் மாமி கதாபாத்திரத்தில் இரட்டை வசனம் போட்டு நடிச்சிருந்தாங்க. இந்த நிலையில் இப்போ அவங்க சமூக வலைதளங்களில் இந்த மாதிரிலாம் செய்கிறது சரியா, ஏன் இந்த மாதிரி பிரபல நடிகைகள்ல எல்லாம் இறங்கிடுறாங்க, வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா வேறு ஏதாவது அவங்க வேலைகள் செய்யலாமே அப்படின்னு எல்லோரும் சொல்லி வந்துட்டுருக்காங்க. அதோட சமீப காலமாகவே கிரண் அவர்கள் ரொம்பவே வந்து ஆடைகளில் கொஞ்சம் கூட அவங்க கருணை காட்டாமல் இருக்காங்க, ரொம்ப ஓப்பனாக வந்து அவங்க தன்னுடைய உடல் பாகங்களை தெரிய விடுறாங்க அப்படின்னு பலருமே கமெண்ட் பண்ணி வந்துட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில் இப்போ நாற்பது வயதாக கடந்ததுக்கு அப்புறமும் கூட இந்த மாதிரிலாம் அவங்க வீடியோ எடுத்து வெளியிடணுமா அப்படின்னு தான் எல்லோருமே கேட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் அவங்க மேலே இருக்கக்கூடிய மரியாதை குறைக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இது எங்கே போய் முடிய போகுது அப்படின்றது தெரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நடிகை கிரண் அவர்களை பற்றி அப்படின்றத மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்டில் சொல்லுங்கள். கிரண் அவர்களே இதை அவங்களே மாற்றிக்கிட்டால் மட்டும்தான் உண்டு, இல்லை அப்படின்னா இந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கவே முடியாது.